அதே மாதிரி ஸ்டார் ஃப்ரூட்லேயும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வைட்டமின் சி ஊட்டச்சத்து அப்படின்றது அதிக அளவில் இருக்குது. எந்த அளவுக்குன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரே ஒரு ஸ்டார் ஃப்ரூட் எடுத்து நீங்கள் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி அந்த ஒரு பழம், ஒரே ஒரு மீடியம் சைஸ் அளவில் இருக்கக்கூடிய அந்த பழத்தை நீங்கள் நல்லா கடித்து மென்று சாப்பிட்றீங்க அப்படின்னாலே அந்த ஒரு பழம் மூலமாக ஒரு நாளுக்கு ஒருத்தருக்கு தேவையான கிட்டத்தட்ட 52% வைட்டமின் சி ஊட்டச்சத்து நம்ம உடலுக்கு போய் சேரும். அந்த உடல் பருமனாக இருக்கிறவங்களுக்கு சீக்கிரமே ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை கம்மி பண்ணுறதுக்கு இந்த பழமும் ரொம்பவே உதவியாக இருக்கும். இதோட மட்டும் கிடையாது, ரொம்ப குறிப்பாக ஒரு சில சருமம் சம்மந்தப்பட்ட வியாதி ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் ரொம்பவே கம்மி பண்ண முடியும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, வணக்கம், நான் டாக்டர் மைதிலி. இன்னைக்கு நிகழ்ச்சியில் நட்சத்திர பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டார் ஃப்ரூட் பற்றி பார்க்கலாம். தொடர்ச்சியாக நம்ம அன்றாட உணவில் இந்த ஸ்டார் ஃப்ரூட்டையும் நம்ம சேர்த்துட்டே வரும்போது எந்தெந்த நோய்கள்லாம் ஏற்படாமல் தடுக்க முடியும், ரொம்ப குறிப்பாக இந்த ஸ்டார் ஃப்ரூட்டில் மட்டுமே என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குன்றதை பற்றியும் இன்றைக்கி நான் நிகழ்ச்சியில் தெளிவாக சொல்கிறேன். முதல்ல வைட்டமின் B5.